கறுக்கும் அஞ்சன திருப்பரங்கிரி திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. திருப்பரங்கிரி தீரனுக்கு அரோகரா. நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. கறுக்கும் அஞ்சன விழியிணையில் கொடு நெருக்கி நெஞ்சர எரிதரு பொழுதொரு கனிக்குள் இன்சுவை அமுதுகும் ஒரு சிறு நகையாலே களக்கொழுங்கலி வலை கொடு விசிறிய மனை கெழுந்திரும் என மனமுருக ஒரு கவர்ச்சி கொண்டிட மனதனில் அழகொடு கொடு போகி நரைத்த பஞ்சனை மிசையினில் மனமுற அணைத்த அகந்தனில் இணைமுலை எதிர்பொற நகத்தழுந்திட அமுதிதழ் பருகியும் மிடரூடே நடித்தெழுங்குரல் குமு குமு குமுவென இசைத்து நன்கொடு மனமது மறுகிட நழுப்பு நஞ்சன சிறுமிகள் துயரற அருள்வாயே. நிறைத்த தெண்டிரை மொகு மொகு மொகுவென உரத்த கஞ்சுகி முடி நெரு நெருவென நிறைத்த அண்ட முகடு கிடு கிடுவென வரைபோலும் நிவத்த திண்கழல் நிசிசரருரமுடு சிற கொடுங்குவை மலை புரைதர இரு நிணக்குழம்பொடு குருதிகள் சொரிதர அடுதீரா திரற்கருங்குழல் உமையவள் அருளுரு புழைக்கை தண்கட கயமுகமிகவுள சிவக்கொழுந்தன கணபதியுடன் வரும் இளையோனே சினத்தொடுஞ்சமன் உதைபட நிறுவிய பரற்குள் அன்புரு புதல்வனன் மணியுகு திருப்பரங்கிரிதனில் சரவண பெருமாளே. நழுப்பு நஞ்சன சிறுமிகள் துயரற அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். இந்த பாடலுக்கான பொருள் விளக்கம்: கரிய மையிட்ட விழியணையாம் வேல் கொண்டு நெருக்கி நெஞ்சம் அழியும்படி எரியும் பொழுது ஒரு பழச்சுவையையும் அமுதத்தையும் கக்குகின்ற ஒப்பற்ற புன்னகையாலே கழுத்தில் நின்றெழும் வளமான ஒலியெனும் வலையை வீசியே வீட்டுக்கு எழுந்திருங்கள் என்று கூறி மனம் உருகும்படியாகவும் ஒரு கவலை கொள்ளும்படியாகவும் வீட்டுக்குள் அழகாக அழைத்து கொண்டு போய் மணம் தோய்ந்த பஞ்சனையின் மேலே மணம் பொருந்த அணைத்து மார்பில் முலையினை எதிர்புற நகம் அழுந்த இதழ் இதழமுதை பருகியும் கண்டத்தூடே நடித்து எழுகின்ற குரல் குமு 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 என ஒலி செய்து நன்றாக மனம் கலங்கும்படி பசப்பி மயக்கும் விடம் போன்ற சிறுமிகளால் வரும் துயர் நீங்கு அருள்வாயே முருகா முருகா முருகா. நிறைகடல் மொகு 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 எனவும் வலிமை பொருந்திய பாம்பின் ஆதி சேடனது முடி நெரு நெரு எனவும் நிறைந்த அண்டமுகடு கிடுகிடு எனவும் மலையை ஒத்து உயர்ந்த திண்ணிய கழல்களை கொண்ட அவுணர்களுடைய மார்பும் தலைகளின் கொடிய கூட்டமும் மலைக்கு ஒப்பாக பெரிய மாமிச குழம்புடன் இரத்தத்தைச் சொரிய வெட்டி துணித்த தீரனே, திரளும் ஒளியும் கருமையும் கொண்ட கூந்தல் அமைந்த உமையவள் பெற்றருளிய தொலை கையையும் குளிர்ந்த மதமுள்ள யானை முகத்தையும் மிக கொண்டுள்ள சிவக்கொழுந்து போன்ற கணபதியுடன் வரும் கணபதிக்கு தம்பியாக வரும் இளையோனே, கோபத்துடன் யமனை உதைபட வைத்த சிவபிரானது உள்ளம் அன்புறும் புதல்வனே, நல்ல மணிகளை சிதறும் திருப்பரங்குன்றத்தில் உரைகின்ற சரவணமூர்த்தியே பெருமாளே, சிறுமிகளால் வரும் துயரற அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.